அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பாடத்திட்டம் இலக்கண பகுதி. அந்த இலக்கண பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பாடத்திட்டம் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா தொகைநிலை, தொகாநிலை ரெண்டு இருக்குது. அந்த தொகாநிலை அந்த தொகைநிலைகளை பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து அந்த நிக இலக்கணம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒன் பார்த்திங்க அப்படின்னா தொகாநிலையில் வந்து இயல்பாகவே நம்ம பள்ளியில் இருக்கிற இருக்கிறத விட நமக்கு கல்லூரியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறைவான பாடப்பகுதி. அந்த பாடப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சொல்லித்தர மாதிரி நம்ம பாடத்திட்டம் வச்சுருக்கோம். அதில் முதல்ல இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொகாநிலை, அதில் அடுத்து வந்து தொகைநிலை அப்படி இருக்குது. அதில் இப்போ நம்ம பார்க்க போகிற பாடத்திட்டம் வந்து பார்த்திங்கன்னா தொகைநிலை அப்படிங்கிறத, தொகைநிலை தொடர் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அப்போ தொகைநிலை தொடர்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதோட வகைகளை வந்து வரிசையாக நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா தொகைநிலை என்பது வாக்கியத்தாலோ சொற்களுக்கு இடையில் எழுத்துகளோ அல்லது உருபுகளோ மறைந்து வருமாயின் அது தொகைநிலை எனப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொக்கி வருவது என்பது மறைந்து வருவது என்று பொருள்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ஆறு வகையாக பிரிக்கலாம் அப்படின்றாங்க. நீ ஏற்கனவே ப்ளஸ் டூவில், லெவன்த் டுவெல்த்தில் அல்லது டென்த்தில் படித்த பாடப்பகுதி தான், அதை திரும்ப நினைவுபடுத்துகிற மாதிரி இதை நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ வந்து அந்த அந்த தொகைநிலை வந்து ஆறு வகைப்படும் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஆறு வகை வந்து நான் அப்படியே சொல்கிற வரிசையாக சொல்கிறேன். வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை, உம்மை தொகை, அன்மொழி தொகை. இந்த ஆறு இது ஏற்கனவே நீங்கள் படித்தது தான், அதை திரும்ப வந்து நினைவுபடுத்துகிற மாதிரி, அவ்வளோதான். ஏற்கனவே உங்களுக்கு வேற்றுமை தொகைனா என்னன்னு தெரியும். இப்போ அது ஒன்று ஒன்றா நம்ம பார்க்க போகிறோம். வேற்றுமை தொகையில் எத்தனை இருக்குது, அது என்னன்னு அதுங்கிறத பார்க்க போகிறோம். வினைத்தொகைனா என்ன, அதுக்கான சான்று பார்க்க போகிறோம். பண்பு தொகைனா என்ன, அதுக்கான சான்று. ஓமை தொகைனா என்ன, அதுக்கான சான்று. உம்மை தொகைனா என்ன, அதுக்கான சான்று. அன்மொழி தொகைனா என்ன, அதுக்கான சான்று. இதை பார்த்துட்டோம்னா தொகைநிலை ஓவர், தொகைநிலை முடிஞ்சது. அப்போ பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்களேன். அப்போ முதல்ல வருவது பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை. இப்போ இந்த வேற்றுமை தொகைனா என்ன அப்படின்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை மொத்தம் எட்டு. ஏற்கனவே நீங்கள் படித்த மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். வேற்றுமை தொகை மொத்தம் எட்டு, அது நமக்கு இருக்கிறது மொ ஆறு. ஏன் எட்டுங்கிறத ஆறு ஆக்குறான்னு பார்த்தீங்கன்னா முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு கிடையாது. முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை. மீதி இருக்கிற ஆறுக்கு நமக்கு உருபு இருக்குது. அது அப்படின்னா ஆறு என்னன்னா I ஆல் கு இன் அது கண். I ஆல் கு இன்னது கண் சொல்லுவாங்க. அதை நான் பிரித்து அழகாக சொல்கிறேன். I ஆல் கு இன் அது கண். இப்போ முதல் நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை இல்லையா? அப்போ எங்கேருந்து ஆரம்பிக்குது? ரெண்டாம் வேற்றுமையிலேருந்து ஆரம்பிக்குது. ஐ என்பது ரெண்டு, கு என்பது மூணு, I ஆல் கு இன், அது, கண், அப்படி வரிசையாக மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. இப்போ முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் நமக்கு உருபு இல்லை. அதுதான் இங்கே சொல்ல வர்றோம், அதான் சொல்கிறோம் இங்கே. அதான் முதல் மொத்தம் எட்டு ஆகும். முதல் வேற்றுமைக்கும் எழுவாய் வேற்றுமை என்பர், எட்டாம் வேற்றுமையை விழி வேற்றுமை என்பர். விழி வேற்றுமை என்பது விழித்து கூறுவது. அந்த எட்டாம் முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமைக்கும் உருபு இல்லை அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து முடிக்கிறோம். நிலைமொழிக்கும் வரிமொழிக்கும் இடையில் வேற்றுமை உருபுகள் மறைந்து வருமாயின் அது வேற்றுமை தொகை எனப்படும் அப்படின்னு இலக்கணம் கூறுது, அப்படின்னு இலக்கணம் சொல்லுது. சரி, இப்போ இந்த வேற்றுமை தொகையில என்ன என்னன்னு பார்த்தோம். இப்போ இந்த வேற்றுமை தொகையில வகையை வந்து நம்ம பிரித்து பார்க்கணும் இல்லையா? என்னன்னா அந்த இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை, நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? இப்போ ஒவ்வொரு வேற்றுமைக்கும் ஒவ்வொரு சான்றோடு நம்ம சொல்லி இதை நம்ம முடிச்சுக்கலாம். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் வேற்றுமை தொகை, அதாவது இரண்டாம் வேற்றுமை உருவாகிய ஐ மறைந்து வருமாயின் அது இரண்டாம் வேற்றுமை தொகை ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த ஐ மறைந்து வருவது, இப்போ வந்து ஒரு சான்று சொல்ல பாருங்க, வீடு கட்டினான், அப்போ வீட்டை கட்டினான் அப்படின்னு வரும். அப்போ ஐங்கிற அந்த உருபு வந்து மறைந்து வருவதனால அதுக்கு பேர் இரண்டாம் வேற்றுமை தொகை ஆயிற்று அப்படின்னு சொல்கிறாங்க. கரெக்டுங்களா? அப்போ பாருங்க, இரண்டாம் வேற்றுமை உருபு என்னது? உருபு என்னது? ஐ. அந்த ஐயை தான் இப்போ நம்ம பார்த்தோம். எங்கே மறைஞ்சு வருது? வீடு கட்டினான், வீட்டை கட்டினான். அந்த ஐ என்பது அந்த வீட்டு வீடுக்கும் அந்த ம இது சொல்லுக்கும் மறைந்து வர்றதுனால, அந்த ஐ உருவு மறைந்து வருங்கிற சொல்லத்தினால அங்கே வீட்டை கட்டினான் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது இரண்டாம் வேற்றுமை. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாம் வேற்றுமை. நம்ம ஏற்கனவே சொல்லும்போது இரண்டு வந்து ஐ, மூன்றாம் வந்து என்னது? ஆள். அப்போ அந்த ஆள் தான் இப்போ பார்க்க போகிறோம். மூன்றாம் வேற்றுமை தொகை என்பது ஆள் மறைந்து வருமாயின் அது மூன்றாம் வேற்றுமை தொகையாகும். சான்று சொல்லணும்னா அவன் எழுதினான், இப்போ வந்து அவனால் எழுதப்பட்டது அப்படி சொல்லலாம். அவன் எழுதினான், அவனால் எழுதப்பட்டது. அப்போ இந்த ஆள் என்ற உருவு மறைந்து வந்துள்ளதால் இது வேண்டாம் மூன்றாம் வேற்றுமை ஆயிற்று, மூன்றாம் வேற்றுமை தொகை ஆயிற்று. ஓகேங்களா? இப்போ இரண்டாம் வேற்றுமை தொகை பார்த்தோம். அடுத்தது மூன்றாம் வேற்றுமை தொகை பார்த்துருக்கோம். அடுத்த வகுப்பில் வந்து நான்காம் வேற்றுமை தொகை அப்படியே வரிசையாக பார்க்கலாம். நன்றி.